நானு 8 மாசம் அவருக்கு அவனுடைய பாட்டு. எங்கே நான் சென்று தேடுவேன், எங்கே நான் சென்று தேடுவேன், எங்கள் முஹம்மது முஸ்தபா, இங்கே அவர் புகழ் பாடுவேன். இரசூல் முஹம்மது முஸ்தபா, எங்கே நான் சென்று தேடுவேன். அரபிய நாட்டிலா, பரந்த இப்பூலக ஊரிலா, கூறுமின் கொங்கபாவிலா, குழந்தையமின் சிறு நெஞ்சிலா, எங்கே நான் சென்று தேடுவேன், எங்கள் முஹம்மது முஸ்தபா, இங்கே அவர் புகழ் பாடுவேன். இரசூல் முஹம்மது முஸ்தபா, எங்கே நான் சென்று தேடுவேன். ஒட்டகை மேல் சென்று பார்க்கவா, ஓடும் பரிதவம் ஏகவா, அட்டதிசை வலம் போகவா, அடியேன் மதினா போகவா, எங்கே நான் சென்று தேடுவேன், எங்கள் முஹம்மது முஸ்தபா, இங்கே அவர் புகழ் பாடுவேன். இரசூல் முஹம்மது முஸ்தபா, எங்கே நான் சென்று தேடுவேன். மகன், பாட்டு நல்லா கேட்கீங்க, ரசிக்கீங்க.